வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். ஒரு மிகப்பெரிய பதற்றம், அதுவும் இந்திய எல்லையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர் விமானங்களை வந்து நிறுத்தியிருக்கு சீனா. இதை நல்லா பரபரப்பு தொற்றி இருக்கு. அதை பற்றியும் அதே போல் காஷ்மீரில் வந்து பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இதை பற்றியும் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா திடீரென அறிவித்த ஒரு முடிவு, இதனால் உலக நாடுகளே வந்து அதிர்ச்சியில் இருக்காங்க. இதை பற்றியும் நாம் இந்த வீடியோவிலே தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிக்கிம்ல இருந்து நூற்றம்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்திய எல்லை பகுதிக்கு பக்கத்தில் ஜே டுவெண்ட்டி போர் விமானங்களை சீனா நிறுத்தி இருக்கிறது இப்போ கவனம் பெற்றிருக்கு. திபேத்தில் இருக்கும் இரண்டாவது பெரிய நகரமான சிகாட்சேவில் சீனாவுடைய ஆறு விமானங்கள் நிற்கும் படங்களும் வெளியாயிருக்கு. தெற்காசியாவில் யாராலும் அசைக்க முடியாத நாடாக வர வேண்டும் அப்படிங்கிறது சீனாவுடைய விருப்பமாக இருக்கு. சீனாவுடைய இந்த திட்டத்துக்கு சிம்ம சொப்பனமாக India இருக்காங்க. ஆசியாவில் மட்டுமல்ல, சர்வதேச அளவிலையும் பொருளாதார ரீதியாக India வந்து சீனாவுக்கு கடும் போட்டியாக இருக்கு. இதனால India மேல எரிச்சல் அடையும் சீனா இந்தியாவுக்கு எதிராக பல்வேறு தந்திரங்களை கையாண்டுட்டு வருது. இந்தியாவை சுற்றி இருக்கும் நாடுகளை தங்கள் கைக்குள்ள போட்டுக்கொண்டு இந்தியாவுக்கு வந்து பூகோள ரீதியில நெருக்கடி கொடுக்க முயற்சி செஞ்சுட்டு வருது. இதுக்காக இலங்கை, மாலத்தீவு உள்பட இந்தியாவுடைய நட்பு நாடுகளுக்கு கடனை அள்ளி கொடுத்து வளைக்க முயற்சி செஞ்சுட்டு வருது. இதே போலதான் வளர்ச்சி திட்டங்கள் அப்படிங்கிற பெயர்ல அந்த நாடுகள் எல்லாம் சீனா தன்னுடைய பல பில்லியன் மதிப்புல தங்களுடைய முதலீட்டை குவிச்சிட்டு வர்றாங்க. இது ஒரு பக்கம் அப்படின்னா எல்லையிலையும் இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு வருது. இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த மாநிலமான அருணாச்சல பிரதேசத்தை தெற்கு திபேத் அப்படின்னு உரிமை கொண்டாடும் சீனா அவ்வப்போது இந்திய எல்லைக்குள்ளும் அத்துமீறி அடாவடி செய்யுது. இந்த நிலையில தான் சீனா தற்போது சிக்கிமிலிருந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல அதிநவீன போர் விமானங்களை நிறுத்தியிருக்கு. திபேத்தில் இருக்கும் இரண்டாவது பெரிய நகரமான சிகாட்சேவில் சீனாவுடைய ஆறு விமானங்களும் நிற்கும் படங்கள் வெளியாகியிருக்கு. இந்த புகைப்படங்கள் வந்து இப்போ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. திபேத்தில் இருக்கும் இந்த விமான நிலையம் வந்து சுமார் பன்னெண்டாயிரம் அடி உயரத்துல இருக்கு. சீனா கிட்ட இருக்கும் இந்த ஜே டுவெண்ட்டி போர் விமானம் மிகவும் அதிநவீனமானது. இந்த போர் விமானங்களை சீனா வந்து தன்னுடைய கிழக்கு பகுதியில் அதிகம் பயன்படுத்தி இருக்கு. இந்த நிலையில தான் தற்போது சீனா இந்தியாவுக்கு மிக நெருக்கமான இடத்துல இந்த போர் விமானத்தை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. சீனாவுடைய நவீன விமானங்கள் இந்திய எல்லையை ஒட்டிய பகுதியில ரோந்து பணியில ஈடுபடுத்தப்பட்டு இருப்பது குறித்து இந்திய விமானப்படையும் நன்கு அறிந்து வச்சிருக்காங்க. இருந்தாலும் இந்த விவகாரம் தொடர்பாக இதுவரைக்கும் கருத்து எதையும் இந்திய விமானப்படை தெரிவிக்கல. திபேத்தில் ஜே டுவெண்ட்டி விமானத்தை ரோந்து பணியில ஈடுபடுத்துவது இது முதல் முறை அல்ல. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு காலகட்டங்களில் சீனாவுடைய ஹோட்டான் மாகாணத்தில் இருக்கும் ஜின்ஜியாங்கில் இந்த ஜெட் விமானங்கள் காணப்பட்டுச்சு. இருந்தாலும் தற்போது முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவுல சீனா போர் விமானத்தை இந்திய எல்லையை ஒட்டிய பகுதியில ரோந்து பணியில ஈடுபடுத்தி இருக்கிறது அதிக கவனம் பெற்றிருக்கு. சீனாவுடைய இந்த நவீன ஜே டுவெண்ட்டி விமானத்துக்கு எதிர்கொள்ளும் விதமாக முப்பத்தி ஆறு ரஃபேல் விமானங்களை India வந்து தன்னுடைய படையில சேர்த்திருக்காங்க. இதுல எட்டு விமானங்கள் தற்போது அமெரிக்காவில் கூட்டு பயிற்சிக்காக போயிருக்கு. சீனாவுடைய ஜே டுவெண்ட்டி தென்பட்ட சிகாட்சே வந்து மேற்கு வங்காளத்தில் இருக்கும் ஹசிமாராவிலிருந்து இருநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு.
இங்கே தான் India வந்து தன்னுடைய பதினாறு ரஃபேல்களின் இரண்டாவது படைப்பிரிவை தளமாக கொண்டிருக்கு. அதனால கொஞ்சம் பதற்றத்தை ஏற்படுத்தும் விதமாக China வந்து தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்முடைய இந்திய விமானப்படை வந்து களத்தில் இறங்கி உன்னிப்பாக கவனிச்சுட்டு வருது. அதனால எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடும் ஏற்பட்டிருக்கு. அதனால தான் முழு தீவிர கண்காணிப்புல நம்முடைய விமானப்படையும் நம்முடைய இராணுவத்தினரும் எல்லையில வந்து கண்காணிச்சுட்டு வர்றாங்க. இது மட்டும் இல்லாம China வுடைய அசைவுல ஏதாவது மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா உடனடியாக நம்முடைய இந்திய இராணுவத்துக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு. நாமும் பதிலுக்கு இந்த China வை எதிர்த்து நிற்க வேண்டிய கட்டாயத்துல வந்து ஒரு உத்தரவையும் போட்டிருக்காங்க. அதனால China அப்படி இப்படின்னு ஏதாவது India வுக்கு ஆட்டம் காமிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக நம்முடைய இந்திய விமானப்படையும் நம்முடைய இந்திய இராணுவமும் China வுக்கு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ஏற்கனவே பல முறை India கிட்ட வம்பு பண்ணி வாங்கி கட்டிட்டு போயிட்டாங்க. சாதாரண டக் ஆஃப் வாரில் கூட India வை ஜெயிக்க முடியல. இப்படி இருக்கும்போது ஒரு மோதல் ஒன்று வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்திய இராணுவத்துடைய பலம் China வுக்கு நல்லாவே தெரியும். அதனால அவ்வளோ சீக்கிரம் China வந்து India கிட்ட வம்பு வச்சுக்காது. சும்மா அங்கே இங்கேன்னு பயம் காட்டுறேங்கிற பேர்ல ஏதாவது செய்யும். அதையும் வந்து நம்முடைய இந்திய இராணுவம் வந்து சுக்குநூறாக நொறுக்கியிருக்காங்க. அதனால China வந்து அவ்வளோ சீக்கிரம் India கிட்ட வம்பு வச்சுக்காது அப்படின்னே சொல்லப்படுது. இருந்தாலும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? China வை நம்பி நாம அசால்ட்டா இருக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், காஷ்மீர்ல பதற்றம். ஜம்மு காஷ்மீர்ல ராணுவம் மற்றும் போலீசாரிடையே பயங்கர மோதல் நடந்திருக்கு. இதுல காவல் நிலையத்துல நுழைந்து போலீசாரை தாக்கியதாக லெப்டினன்ட் கர்னல் உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் ராணுவ வீரர்கள் அப்படின்னு மொத்தம் பதினாறு பேர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்திய பாகிஸ்தான் எல்லையில ஜம்மு காஷ்மீர் அமைஞ்சிருக்கு. இதனால ராணுவத்தினர் அங்கு கண்காணிப்பு பணியில ஈடுபட்டுட்டு வர்றாங்க. அதே போல ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல போலீஸ் நிலையங்களும் இருக்கு. இந்த நிலையில தான் ஜம்மு காஷ்மீருடைய குப்வாரா மாவட்டத்தில் இருக்கும் கடபோரா கிராமத்துல வழக்கு ஒன்று தொடர்பாக போலீசார் ராணுவத்தை சேர்ந்தவரின் வீட்டில் அதிரடியாக சோதனையை மேற்கொண்டிருக்காங்க. இந்த சோதனை அப்படிங்கிறது கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நடந்திருக்கு. இந்த சோதனைக்கு அப்புறம் தான் ஜம்மு காஷ்மீர்ல போலீசார் மற்றும் இராணுவத்தினரிடையே மோதல் ஏற்பட்டிருக்கு. அதாவது கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்கள்ல வீடியோ ஒன்று பரவிட்டு வருது. அதுல போலீசாரை இராணுவத்தினர் தாக்கும் காட்சிகள் இடம்பெற்றிருக்கு. இந்த சம்பவம் அப்படிங்கிறது ஜம்மு காஷ்மீருடைய குப்வாரால நடந்திருக்கு. அதாவது இராணுவத்தை சேர்ந்தவருடைய வீட்டில் போலீசார் சோதனை நடத்தியதுக்கு அப்புறம் இராணுவ அதிகாரிகள் மற்றும் இராணுவ வீரர்கள் சோதனை நடத்திய போலீஸ் நிலையத்துக்கு போயிருக்காங்க. மேலும் போலீஸ் நிலையத்துல போலீசார் கூட வாக்குவாதம் செஞ்சு இராணுவத்தினர் அவங்கள தாக்கியிருக்காங்க. இந்த தாக்குதல்ல கான்ஸ்டபிள் சலீம் முஸ்தாக் ஜாரூர் அகமது, இம்தியாஸ் அகமது மாலிக், ராயிஸ் கான் ஆகியோர் காயமடைஞ்சிருக்காங்க. இவங்க அனைவருமே காஷ்மீர்ல இருக்கும் ஸ்கிம்ஸ் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இது தொடர்பாக போலீசார் வந்து இராணுவத்தினர் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. மூணு லெப்டினன்ட் கர்னல் அதிகாரிகள், ராணுவ வீரர்கள் அப்படின்னு மொத்தம் பதினாறு பேர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. கலவரம் ஏற்படுத்துதல், கொலை முயற்சி மற்றும் போலீஸ் நிலையம் புகுந்து கடத்தல் செய்தல் உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதற்கிடையில தான் இந்த தாக்குதலை முற்றிலுமாக ராணுவம் மறுத்திருக்காங்க. இது பற்றி ராணுவத்துடைய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாருன்னா, போலீஸ் மற்றும் இராணுவத்தினரிடையே வாக்குவாதம் மற்றும் தாக்குதல் நடந்ததாக கூறும் செய்திகள் பொய்யானவை. ஆனால் காவல்துறை மற்றும் இராணுவம் இடையே பணி தொடர்பான விவகாரத்துல மனஸ்தாபம் இருந்துச்சு. இந்த பிரச்சனை பேசி சுமூகமாக தீர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
இதற்கிடையில தான் இந்த சம்பவம் போலீஸ் நிலையத்தில் பொருத்தப்பட்டிருக்கும் கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியிருக்கு. அதுல ராணுவ வீரர்கள், அதிகாரிகள் போலீஸ் நிலையம் செல்றாங்க. இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் நடக்கும் நிலையில போலீசார் மேல தாக்குதல் நடத்தப்பட்ட வீடியோ இணையதளங்கள்ல வேகமாக பரவிட்டு வருது அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இதை தொடர்ந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, காசாவில் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு வரும் நிலையில இந்த போரை இஸ்ரேல் நிறுத்தினால் பணைய கைதிகளை விடுவிப்பது முதல் முழுமையான போர் நிறுத்த உடன்பாட்டுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு ஹமாஸ் அறிவிச்சிருக்காங்க. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே பல மாதங்களாக போர் நடந்துட்டு வர்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கடந்த அக்டோபர் மாதம் இஸ்ரேலில் நுழைஞ்சு ஹமாஸ் தாக்குதலை நடத்திய நிலையில அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில இஸ்ரேல் வந்து போரை தொடங்கினாங்க. இந்த போர் பல மாதங்களாக தொடர்ந்துட்டு வரும் நிலையில இதனால பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. போரை முடிவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு பல்வேறு சர்வதேச அமைப்புகளும் வலியுறுத்திட்டு வர்றாங்க. இதற்கிடையில தான் ஹமாஸ் வந்து புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதாவது காசாவில் இருக்கும் மக்களுக்கு எதிரான போரையும் ஆக்கிரமிப்பையும் இஸ்ரேல் நிறுத்தினாங்கன்னா முழுமையான உடன்படிக்கைக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு ஹமாஸ் அறிவிச்சிருக்காங்க. காசா மீதான தாக்குதலை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்ட போதிலும் தெற்கு காசா நகரமான ரஃபா மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு வருது. இந்த சூழல்ல தான் ஹமாஸ் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பாக ஹமாஸ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் என்ன இருக்குன்னா, ஒரு பக்கம் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டே மற்றொரு பக்கம் எங்கள் மக்கள் மீது இனப்படுகொலை நடத்தும் இஸ்ரேலுடைய இந்த பாலிசியை ஹமாஸ் மற்றும் பாலஸ்தீன அமைப்புகள் ஏற்க மாட்டோம். காசாவில் இருக்கும் எங்கள் மக்களுக்கு எதிரான போரையும் ஆக்கிரமிப்பையும் இஸ்ரேல் நிறுத்தினாங்கன்னா முழுமையான உடன்பாட்டை எட்டுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மேலும் பணைய கைதிகளை விடுவிப்பது தொடங்கி விரிவான ஒப்பந்தத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுடைய இந்த நிலைப்பாட்டை மத்தியஸ்தர்களிடம் தெளிவாக தெரிவிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதற்கு இஸ்ரேல் வந்து இதுவரைக்கும் பதிலளிக்கல. அதே நேரம் ஹமாஸ் கடந்த காலங்களில் முன்மொழிந்த தீர்வுகளை இஸ்ரேல் திட்டவட்டமாக நிராகரிச்சிருந்தாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. ஹமாஸை முழுமையாக வேறறுப்போம் அப்படின்னும் அதன் ஒரு பகுதியாக ரஃபா தாக்குதலில் கவனம் செலுத்த உள்ளதாகவும் இஸ்ரேல் சொல்லிட்டு வந்தது. மேலும் காசாவில் ஹமாஸ் மீதான அதன் போர் வந்து ஆண்டு முழுவதும் தொடரும் அப்படின்னும் செவ்வாய்க்கிழமை போய் இஸ்ரேல் சொன்னாங்க. ரஃபா மீதான தாக்குதலை நிறுத்த வேண்டும் அப்படின்னு சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்ட போதிலும் அது இஸ்ரேல் ஏற்பதாக தெரியல. கடந்த செவ்வாய்க்கிழமை ரஃபாவுடைய மைய பகுதிக்குள்ள இஸ்ரேலிய டாங்கிகள் நுழைந்தது குறிப்பிடத்தக்கது. தெற்கு காசாவில் அமைஞ்சிருக்கும் முக்கிய நகரம் தான் ரஃபா. பெரும்பாலான பாலஸ்தீனியர்கள் வாழும் இந்த பகுதியில் பல அகதிகள் முகாம்களும் இருக்கு. இதன் காரணமாக தான் அமெரிக்கா தொடங்கி பல உலக நாடுகள் இந்த நகரின் மீது தாக்குதல் நடத்த வேண்டாம் அப்படின்னு இஸ்ரேலை கடுமையாக எச்சரிக்கை விடுத்தாங்க. இருந்தாலும் அதையும் தாண்டி கடந்த வாரம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ரஃபாவில் முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டாங்க. மேலும் பலரும் காயமடைஞ்சாங்க. ரஃபா தாக்குதல் சர்வதேச அளவில் பரபரப்பை கிளப்பிச்சு. பல்வேறு நாடுகளும் இதற்கு கண்டனம் தெரிவித்த நிலையில ஆல் ஐஸ் ஆன் ரஃபா அப்படிங்கிற தொடர் இணையதளத்தில் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. மேலும் இந்த தாக்குதலுக்கு பின்னர் பாலஸ்தீனத்தை தனி நாடாகவும் பல நாடுகள் அங்கீகரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் நாங்கள் எல்லாத்துக்கும் தயார், இதோட முடித்து கொள்ளலாம் அப்படின்னு போர் நிறுத்தம் தொடர்பாக திடீரென அறிவிச்சிருக்காங்க ஹமாஸ். ஆனால் இஸ்ரேலுடைய நிலைப்பாடு தான் இன்னும் வந்து வெளியாகல. அதனால உலக நாடுகளை உற்று நோக்கிட்டு இருக்காங்க, என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே, என்ன நடக்க போகுது அப்படின்னு. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நடக்கும் இந்த போர் வந்து ஒரு முடிவுக்கு வந்தாதான் உலக மக்கள் வந்து நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க.
இல்லை அப்படின்னா அடுத்தடுத்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்கும். நம்முடைய India மட்டுமல்ல, உலக நாடுகளே வந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் ஸ்தம்பித்து போயிடுவாங்க. அதனால விரைவில் உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து இஸ்ரேல்கிட்டையும் ஹமாஸ்கிட்டையும் பேசி ஒரு முடிவுக்கு வர வேண்டும், பேச்சுவார்த்தை நடத்தி இந்த போரை வந்து முடிவு கட்ட வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா India வில் பல பொருட்களுடைய விலைவாசி வந்து ஏறும். இதற்கு காரணம் நம்முடைய மத்திய அரசு அப்படின்னு பலரும் தெரியாதவங்களுக்கு வந்து நம்முடைய எதிர்கட்சிகள் வந்து சொல்லிட்டு வர்றாங்க. இது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, Modi அரசாங்கம் இருந்ததுனால தான் இவ்வளவு ரேட்டு, நாங்கள் வந்து ரொம்ப கம்மியாயிரும் அப்படி இப்படிலாம் பல ஒரு உருட்டுகளை விட்டுட்டு வர்றாங்க. ஆனால் உண்மையிலேயே என்ன நடக்குது, எதனால இந்த விலைவாசி ஏற்றம், எந்த நாடுகளுக்கு இடையே போர் வந்துச்சுன்னா அது எந்த அளவுக்கு India வை பாதிக்கும் அப்படிங்கிறத சாமானிய மக்களுக்கு பலருக்கும் வந்து தெரியறதில்ல. இதை பயன்படுத்தி கொண்ட எதிர்கட்சிகள் நம்முடைய பிரதமர் திரு Narendra Modi அவர்களுக்கு எதிராக குரல் கொடுத்து அவங்களுடைய மண்டையை கழுவுறாங்க. இது எல்லாத்தையும் நாம சிந்திச்சு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. அதனால விரைவில் இந்த போர் முடிவுக்கு வர வேண்டும். நம்முடைய நாட்டு மக்களும் சரி உலக நாட்டு மக்களும் நிம்மதியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. சரி நண்பர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.